நீலகிரி மாவட்டம் குன்னூர் பகுதியில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியில் படித்து முடித்து சென்ற மாணவிகள் ஒன்றிணைந்து நடத்தப்பட்ட விழா. இவ்விழாவில் இப்பள்ளியில் படித்து தற்போது கோவை மாவட்டத்தில் துணை ஆட்சியாளராக பணியாற்றி வரும் மணிமேகலை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். மேலும் 1971இல் படித்து முடித்து சென்று தற்போது 71 வயது உள்ள தலைமை ஆசிரியர் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற ஸ்டெல்லா, இப்பள்ளியில் படித்து இப்பள்ளியிலேயே ஆசிரியராக பணிபுரிந்து ஓய்வு பெற்ற 85 வயது கொண்ட லில்லி புஷ்பம் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். குன்னூர் பகுதியில் 1960ஆம் ஆண்டு முதல் செயல்பட்டு வரும் புனித மரியன்னை மகளிர் மேல்நிலைப்பள்ளி. இப்பள்ளியில் படித்து முடித்து வெளியில் சென்ற மாணவிகள் இன்று ஒன்று கூடி இப்பள்ளியில் விழா நடத்தினர். இதில் அவர்கள் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொண்டதில் மகிழ்ச்சி அடைந்தனர். மேலும் விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் இப்பள்ளியில் படித்து முடித்து சென்று மீண்டும் இப்பள்ளியில் சிறப்பு விருந்தினர்களாக வந்த இப்பள்ளியில் பயின்ற நினைவுகளை அனைவரும் பகிர்ந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட துணை ஆட்சியர் மணிமேகலை இப்பள்ளியில் பயின்ற நினைவுகளை கண்ணீருடன் பகிர்ந்து கொண்டார் மற்றும் கண்ணீருடன் பேசியதோடு இப்பள்ளியில் தான் என் தாயார் என் சகோதரிகளுடன் 4 பேரையும் படிக்க வைத்தார் என்று கூறி மேடையில் தாயாரை அழைத்து 4 பேரும் ஒன்றாக நின்று அனைவர் மத்தியிலும் அறிமுகம் படுத்தினார். மேலும் இப்பள்ளியில் பயின்ற சென்னை அப்போலோ மருத்துவமனையில் செவிலியராக பணியாற்றும் பெண்மணி அவரது இப்பள்ளியின் நினைவுகளையும் இப்பள்ளியில் படித்ததனால் தான் என்று பெருமையாக பேசக்கூடிய அளவில் உள்ளதையும் கூறினார். பல ஆண்டுகளுக்கு முன் படித்த அனைவரும் சந்தித்து அவர்களுக்கு மகிழ்ச்சியை அளித்தது.
நான் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதிட்டு இந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்க வரணும்னு வந்ததோடு சரி, இப்போ தான் வந்திருக்கேன். அப்படின்னா நான் வந்து 94 91இல் இங்கே +2 முடிச்சு போயிருந்தேன். 94இல் நான் டிஎன்பிஎஸ்சி அப்பாயின்மெண்ட்டில் டைப்பிஸ்ட் அப்பாயிண்ட் ஆனேன். 30 இயர்ஸ் இங்கே ஒர்க் பண்ணியிருக்கேன். எப்படின்னா இந்த ஊரில் தான் இருக்கேன், பிறந்து வளர்ந்து. சாரி, 50 வருஷமாக இங்கே இருந்துட்டேன். நான் வந்து இந்த ஊரை விட்டு இப்போ 6 மந்த்ஸ் தான் போனேன். இவ்வளோ நாள் இந்த ஒரு அசோசியேஷன் ஃபார்ம் ஆகலை, இது பண்ணலை, எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கல. இந்த ஊரை விட்டு போனதுக்கப்புறம் தான் எனக்கு இந்த ஒரு வாய்ப்பே கிடச்சிருக்கு. ஃபஸ்ட்டு எங்கள் அம்மாவுக்கு நன்றி. என்னென்னா அவங்க தான் என்னை படிக்க வச்சாங்க. நான் அவங்கள thanks கூப்பிட்றேன். அங்கே ஸ்கூல் கிராண்ட் வாங்குறாங்க. அங்கே நான் போனேன். எங்கள் அம்மா படித்த ஸ்கூல், எங்கள் அம்மா தங்கியிருந்த ஹாஸ்டல் பார்த்தேன். ஸ்கூலில் போய் அவங்க படித்து அவங்க வெளியே வந்த ரெக்கார்ட்ஸு 64இல் இங்கே வெளியே வந்திருக்காங்க. அந்த ரெக்கார்ட்ஸை 1 ஹவர் ஆஃபீஸில் தேடி அந்த ஸ்கூலில் எனக்கு பார்த்து எங்கள் அம்மா பேர் இருந்ததை பார்த்தேன். எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு தெரியுமா? எங்கள் அம்மா வந்து என்னை ஒரு நாள் கூட்டிகிட்டு போன்னு சொன்னாங்க. அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சி கொடுக்கணும். இறைவனுக்கு அதுக்கு நன்றி.
நான் என்னுடைய 1964 முதல் 1999 முடிய 35 வருஷங்களை இந்த பள்ளியில் படித்து சென்றிருக்கின்றார்கள். எனக்கு அவ்வளோவா நினப்பு இல்லை, வயதாகி மறதி அதிகம். பிள்ளைகளானால் என்னிடம் வந்து டீச்சர் நான் உங்கள்கிட்ட படிச்சிருக்கிறேன், நான் இந்த தொழிலில் இருக்கிறேன். நீங்கள் எனக்கு மேத்ஸ் சொல்லி கொடுத்தீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னை மறக்கவே முடியாது. உங்களுக்கு சொல்லி கொடுத்து எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்கும், மகிழ்ச்சியாகவும் இருக்கும்.
ஸ்கூலில் படித்த நம்ம எல்லாரும் ஒரு கப்பலில் போகிற மாதிரி இருப்போம் இல்லையா? நம்மளாம் ஃப்ரெண்ட்ஸ், ஆல் are friends. ஏஜோ இல்லை வேறு எதுவுமே நம்மளை பிரிக்க முடியாது. நம்ம எல்லாருமே ஒரு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் ஒன்றா மெம்பராக சேர்ந்துருங்க. டெய்லி ஜாலி தான். வேலை இருந்தாலும் வேலைக்கு மத்தியில் ஒரு சின்ன ஜாலி தான். சரி, இப்போது இங்கே இருக்கக்கூடிய என்னுடைய டீச்சர், நான் அவங்க கோயிலில் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியப்படுற விஷயம், எப்படி இந்த வயசுல அவங்க நடந்து கோயிலுக்கு வராங்க? என்னுடைய 70வது வயசுல, 71வது வயசுலேயே என்னால் முடியலன்னு அவங்க 85 அவங்க தாண்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனாலும் இன்னும் வந்து கடவுள் நல்ல சுகத்தை கொடுத்து, ஆரோக்கியத்தை கொடுத்து, நல்ல விதமான ஒரு எல்லா வித வசதிகளையும் கொடுத்துருக்கனால உண்மையிலே கடவுளுக்கு நம்ம எல்லாரும் கைத்தட்டி நன்றி சொல்லுவோம். படித்தது 1971வது ஆண்டு. அந்த காலத்துலலாம் வாட்சுங்கிறது கையில் கட்டுற வாட்ச். இப்போ நீங்கள் யூஸ் பண்ணுற லேப்டாப் மாதிரி. நீங்கள் ஒரு 10th 9thலாம் படிக்கும்போது லேப்டாப் கிடைச்சா எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க? 8th 9thல படிக்கும்போது ஒரு லேப்டாப் கையில் கொடுத்தா எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க? அந்த மாதிரி தான் இந்த வாட்ச். அந்த காலத்தில் எஸ்எல்சி எக்ஸாம் எழுதும்போது நம்ம கரெக்டாக டைமுக்கு எழுதணுங்கிறதுக்காக எல்லா வீடுங்களையுமே ஏறக்குறைய பேரண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, கண்டிப்பாக அவங்க வாட்ச் டைம் பார்க்கறதுக்கு வேணும்னு இரவல் வாங்கியாவது கொடுத்துருவாங்க. ஒரு மாதம் கையில் கட்டிக்கோங்கன்னு, எக்ஸாம் போய் டைம் பார்த்து எக்ஸாம் எழுதணும் அப்படிங்கிறதுக்காக. அந்த மாதிரி எனக்கும் எங்கள் வீட்டில் ஒரு இரவல் வாட்ச் சித்தப்பா வாங்கி கொடுத்தாரு.
2019ல நம்ம எல்லாருக்கும் தெரியும், கோவிட்-19 அப்போதான் வந்தது. பட் நம்ம இந்தியாவில் வந்தது 2020 March 27. So அந்த டைமில் எங்கள் ஹாஸ்பிட்டலில் ஒரு டிஸ்கஷன் நடந்தது. லைக் நம்மளுக்கு யாருக்குமே தெரியாது, கோவிட் வந்தால் இறந்துருவாங்க, அது மட்டும்தான் நம்மளுக்கு அப்போ ஒரு கான்செப்ட் தெரியும். வந்தால் இறந்துருவாங்க, அது மட்டும்தான் தெரியும். ஸோ எங்கள் ஹாஸ்பிட்டல் வந்து first hospital to receive COVID patients among Tamil Nadu. So அந்த டைமில் என்னாச்சு அப்படின்னா, ஒரு டிஸ்கஷன் வச்சாங்க, யார் யார் வில்லிங் வாலண்டியராக யாராச்சும் வந்து பேஷண்ட்டை பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. யாருமே வரல. Because எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும், கோவிட்னா வந்தால் இறந்துருவாங்க அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். பேஷண்ட் வேற ஆன் the வே வந்துட்டு இருக்காங்க, ஆனால் ரிசீவ் பண்ணுறதுக்கு ஒருத்தர் கூட கிடையாது. எனக்கு ஒரே ஒரு சின்ன இன்சிடெண்ட், நான் ரிசீவ் பண்ண 2 டேஸ் கழிச்சு எனக்கு இப்படி நான் தான் ஃபர்ஸ்ட் நர்ஸ் தமிழ்நாட்டிலேயே ரிசீவ் பண்ணேன் அப்படின்ற ஒரு இன்சிடெண்ட் எனக்கு தெரிஞ்சது. அண்ட் அதுக்கப்புறம் அப்போலோ ஹாஸ்பிட்டல்ஸில் இன்சார்ஜ் ஆகணும்னா சின்ன விஷயமே கிடையாது. குறைஞ்சது 20 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும்தான் இன்சார்ஜ் ஆக முடியும். எனக்கு ஸ்கில்ஸ் அண்ட் ப்ராக்டிசஸ் பேஸ் பண்ணி 1 இயரில் எனக்கு இன்சார்ஜ் போஸ்டிங் கொடுத்தாங்க. It's all because of the teachers. இங்கே கொடுக்குற ட்ரைனிங், அவங்க சொன்ன பிஹேவியர்ஸ் நான் ஃபாலோ பண்ணி தான் எனக்கு அந்த 1 இயரில் எனக்கு இன்சார்ஜ் நர்ஸ் போஸ்டிங் கிடைச்சிது. அண்ட் ஆல் ஓவர் அப்போலோ, இந்தியா ஃபுல்லாக இருக்கிற அப்போலோவில் எனக்கு most dedicative nurse of the இயர்னு சொல்லி எனக்கு பெரிய அவார்ட் கொடுத்தாங்க. அது எல்லாமே ஸ்கூல்னால.